வணக்கம் சார்.
வாங்க மாப்பிள.
மாப்பிள்ளையா?
ஆமா, திடீர்னு வந்து நிக்கிறீங்க. உங்களை என்ன கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறது ஒண்ணும் புரியல. அடே டிங்கு, மாமாவுக்கு கையலம்ப தண்ணி கொடு.
அதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும்.
நீங்க முதல்ல போய் கழுவிட்டு வாங்க, போங்க. கை காலெல்லாம் சுத்தமா அலம்பிட்டு வாங்க.
என்வியா வியா?
விகே.
என்னடா சொல்ற?
எங்க அப்பா பேரு vk ramasamy.
நான் அதை கேட்கலடா, கறி குழம்பா காய்கறி குழம்பான்னு கேட்டேன்.
உங்களுக்கு எது பிடிக்கும்?
நம்ம கருவாடு குழம்பு இல்லைன்னா சோறே இறங்காது.
அப்ப கவலையே படாதீங்க, உள்ள கோழி கொதிக்குது.
அப்படியா? சமையல யாரு, உங்க அம்மாவும் உங்க அக்காவா?
எல்லாமே எங்க அம்மா தான்.
எல்லாமே உங்க அம்மாவா? உங்க அக்கா என்ன பண்ணுது?
காலையில எந்திரிச்சோன்னா அக்கா காஃபி போடும். அதை சாப்பிட்டோன்னே எல்லாருக்குமே கக்கு சோறும்.
ஆ வாங்க தம்பி வாங்க, உட்காருங்க. வெக்கப்படாம எதையும் வாங்கி சாப்பிடுங்க. இது நம்ம வீடு மாதிரி. இலையில வச்சதை எதையும் மிச்சம் வைக்கப்படாது.
எப்படிங்க தம்பி மிச்சம் வைக்க முடியும்? சமைச்சது யாரு? நம்ம கீதா வாச்சே. தம்பி உப்பு இருக்கான்னு பாருங்க.
உப்பு இருக்குதுங்க.
விளையாட்டுக்கார புள்ள, குழம்புல உப்பு இருக்கான்னு பாக்க சொன்னா.
குழம்புலையா? நான் கீதா வச்ச குழம்பாச்சே, கரெக்டா தான் இருக்குன்னு நினைச்சேன்.
அப்படியா? அதுக்காக உப்பையா தின்னு பாப்பாங்க?
இந்த இந்த பலகாரத்தை எடுத்துட்டு போய் ஆளுக்கு நாலு நாள் வை.
மொத்தம் எட்டு தான் இருக்கு. அவங்க ரெண்டு பேத்துக்கும் நாலு நாள் வச்சுட்டா எனக்கும் டிக்குக்கும் எங்க போறது?
திங்கிறதுலயே இரு, உனக்கு எடுத்து வச்சிருக்கேன், போடி.
அதானே பார்த்தேன்.
சிரிச்சுக்கிட்டே போ.
ஏங்க இத கடையில் வாங்கின மாதிரி இருக்கு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என் பொண்ணு கைப்பட செஞ்சது. நான் தாங்க ஒரு கிலோ நெய் வாங்கி கொடுத்தேன்.
பரவாயில்ல, நீங்க ரிட்டையர் ஆன பிறகு ஒரு முட்டாய் கடை வச்சா போச்சுக்கலாம்.
தமாஷானவருங்க நீங்க.
ஏண்டி சிரிச்சிய?
ம், அழுத.
அழுதிய?
ஆமா, அழுத.
தம்பி, உங்களுக்கு சங்கீதத்துல அபார ஞானம்னு கேள்விப்பட்டேன்.
அந்த அளவுக்குலாம் ஒண்ணும் இல்லைங்க.
அடாடாடாடா, என்ன தன்னடக்கம், என்ன தன்னடக்கம். என் மக கீதாவுக்கு சங்கீதத்துல ஒரு அலாதி பிரியம். அதை தீர்த்து வைக்கிறதுக்கு உங்களை மாதிரி ஒரு ஆளை எதிர்பார்த்தேன். நீங்க வந்துட்டீங்க, பாடத்தை ஆரம்பிங்க.
ஐயா அது வந்துங்க.
நீங்க வரவே வேண்டாம் தம்பி, நாங்களே பொண்ணை நீங்க இருக்கிற இடத்துக்கு அனுப்பி வைக்கிறோம். அதான் உங்களுக்கு சௌகரியம், எங்களுக்கு சௌகரியம் இல்லைங்க?
அவர் என்ன மாட்டேன் நான் சொல்றாரு, பொண்ணு அனுப்பிச்சு வை. பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் விலை ஏறி போச்சு. இனிமே மாட்டுக்கு இதெல்லாம் வைக்கவே முடியாது போல் இருக்க. கல்யாணி, இந்த பரதேசி பைய மாடு பருத்தி கொட்டையும் புண்ணாக்கையும் திங்கிதே தவிர பாலே கொடுக்க மாட்டேங்குதே.
என்ன? புரியுது புரியுது, நீங்க எதை குத்தி காட்டுறீங்கன்னு.
ஆ ஆ
தினம் காப்பியும் பலகாரமும் இங்க இருந்து போகுத ஒழிய அந்த ஆபீசர் பையன்கிட்ட இருந்து எந்த முன்னேற்றத்தையும் காணுமே.
அதுதானே.
அது அந்த பையன் மேல குத்தம் இல்லைங்க, நம்ம பொண்ணு மேலதான்.
ஆ நம்ம பொண்ணு மேலையா?
ஆமா பின்ன அந்த பையனை கவர்ற மாதிரி நாலு கெஞ்சல் நாலு கொஞ்சல் அதெல்லாம் வேண்டாமா?
ஏண்டி இதெல்லாம் போய் நானா சொல்லி கொடுக்க முடியும்?
நான் சொல்லி கொடுத்தேங்க.
வரலையா?
ஏங்க வரலாங்களா?
அதுதான் உள்ளதான் வந்துட்டியே, அப்புறம் என்ன வரலாமா? வாய, எங்களுக்கு என்ன பயமா?
என்னங்க வரலாங்களா?
வாங்க வாங்க. அப்பா தம்பி இப்பதான் ஒரு முடிவோட வந்திருக்காரு.
போட்டிருக்க Dress பார்த்தாலே தெரியுதுங்க.
ஆ
நானும் ரொம்ப நாளா யோசிச்சு பார்த்தேங்க.
ஆ
அடிக்கடி உங்க பொண்ணை பாக்குறேன், அதனால அதுக்கிட்டே கத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேங்க.
ஆ
தப்பா நினைச்சுக்காதீங்க, நம்மளோட உங்க பொண்ணு நல்லா பாட்டு பாடுது இல்லையா, அதனால அதுக்கிட்டே பாட்டு கத்துக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
அப்படியா? என்னங்க, நம்ம பொண்ண தம்பி கிட்ட தானே பாட்டு கத்துக்க அனுப்பிச்சோம்.
ஆ ஆ
இப்ப தம்பியே அவகிட்ட பாட்டு கத்துக்க போறாராம்.
கச்சேரி பண்ற அளவுக்கு கத்துக்கணும்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கோயிலே ஆரம்பிக்கலாம்.
சிகாமணி, அவன் அவன் நாட்டுல ஒன்ன கட்டினே படாத பாட்டு பாடுறான், நீ எப்படி ரெண்டை வச்சுன்னு சமாளிக்கிற?
அப்படி ஒண்ணும் சிரமம் இல்லைங்க. ஏன்னா ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க.
அப்படியா? எப்படி ரெண்டு பேரையும் மடக்கின?
மூத்தவளுக்கு எட்டு வருஷமா குழந்தை குட்டி கிடையாது. எங்க வேற ஒருத்தி நான் கட்டிக்கணும்னு அவ தங்கச்சியே எனக்கு கட்டி வச்சுட்டா.
உனக்கு பயங்கர லக்கு தான்.
நீங்க வேற, நான் படுற கஷ்டம் எனக்குல தெரியும்.
கஷ்டமா? எந்த மாதிரி கஷ்டம்?
ரெண்டு பொண்டாட்டியுமே மடச்சாம்பிராணிங்க. என்ன உபசரிக்கிறதா நினைச்சு ஒருத்தி மாத்தி ஒருத்தி என்ன படாது பாடுபடுத்துறாளுக. இப்படித்தான் பாருங்க ஒரு நாளு பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோல மயில் போல் நீ வந்தாயே.
ம், தலை இருக்கும்போது ஏண்டி வால் ஆடணும்? என் மச்சானுக்கு நான் தான் பலகாரம் கொடுப்பேன். என் உரிமையில தலையிட்ட ஜாகிரதை. என்ன இந்த விட்டு வெட்டுறா? இருங்க இருங்க, நான் வரேன். ஏ, எனக்கு மட்டும் நீங்க புருஷன் இல்லையா? நான் வச்ச இட்லி ஆகாதா? ம்.
அடி உங்க சண்டை அப்புறம் வச்சுக்கங்கடி, எனக்கு பசிக்குது, சாப்பிட விடுங்கடி.
உங்களை கட்டிட்டதுக்கு ரெண்டு கழுதைங்களை கட்டி இருக்கலாம், மூதேவிங்களா. தரையில கிடக்கிறதெல்லாம் வலிச்சு தின்னுங்கடி, நான் வேற இடம் பாத்துக்கிறேன். இப்ப புரியுதுங்களா என் கஷ்டம்?
யோ, உன் கதையை கேட்ட பிறகு எனக்கு ஒரு பொண்டாட்டி கட்டிக்கிறதுக்கே பயமா இருக்கு.
இதுக்கே பயந்துராதீங்க, இன்னும் நிறைய இருக்கு. நேரம் கிடைக்கும் போது அப்பப்ப அவுத்து விடுறேன்.
இப்போதைக்கு இதோட இறுக்கி கட்டு, வேலையை பார்ப்போம். ஏயா, உன் பொண்டாட்டிங்கன்னா இப்ப தகராறு இல்லாம இருக்காங்களா?
இப்போ அதே கதைதாங்க.
யோ, நீ ரெண்டு பேருக்கும் ஒரே வேலையை கொடுத்தா இப்படிதான் தகராறு. வேலையை ஆளாளுக்கு பிரிச்சு கொடுத்துரு, சரியா இருக்கும் பாரு.
இதே யோசனை முன்னாடி எனக்கும் வந்து ஒரு நாள் பாருங்க. அடியே வள்ளி, கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுறே.
அமுக்கி விடுறேன் மாமா.
உன் கை பட்டாலே போதும், ஆ வலி பஞ்சா பறக்குதே.
ம், ஏயா அவ அமுக்கினாதான் உனக்கு இனிக்குமா? ஏ என்ன கூப்பிட்டா நான் அமுக்க மாட்டேனா?
அட யார் அமுக்குன்னா என்னடி, மொத்தத்துல கால் வலி நல்லானா போதும்.
ம்.
அது ஆண்டவர் ரெண்டு காலை கொடுத்திருக்கான்ல, இந்த கால் சும்மா தான் இருக்குது, இதை அமுத்த நீ. ஐயோ,
ஏண்டி என்னோட கால் அடிச்ச?
கரப்பாம்பூச்சி வந்துச்சுக்கா.
காலை விடுங்கடி.
நீ சும்மா இரு மச்சான். என் கால் அடிச்சா நான் அவளை சும்மா விட்டுவேனா? இருடி உன்னை பாக்குறேன்.
ஐயோ,
நீ கம்முனு மச்சான், இன்னைக்கு என்ன உண்டு எல்லாம் பண்ணிடுறேன்.
அதுக்கப்புறம் புத்தூர் வைத்தியர்கிட்ட போய் ஆறு மாசம் எண்ணெய் வச்சு கட்டினதுக்கு அப்புறம் தான் காலே சரியாச்சு.
யோ, உனக்கு சாவே உன் பொண்டாட்டிங்களாலதான்.
என்னங்க சொல்றீங்க?
ஆமாயா, காலுன்னு தொட்டு புத்தூருக்கு போனேன், இதே தலையை கொடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? கொஞ்சம் நினைச்சுப்பார்.
தலைவலி என்ன, இனிமே பாம்பு கடிச்சா கூட பொண்டாட்டிக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
சுப்பிரமணி.
Yes sir.
தாஜ்மஹால கட்டினது யார்? ஏண்டா, தாஜ்மஹால யாரு கட்டினது தானே கேட்டேன். நீ என்னவோ தாஜ்மஹால திருண்ட மாதிரி அழுவுறிய.
சத்தியமா நானும் எங்க அப்பாவை கட்டல சார்.
இத சொல்லி தொலைக்க வேண்டியதானே, இதுக்கு ஏன் அழுவுற? உங்களை எல்லாம் கட்டிக்கிட்டு மாரடிக்க வேண்டியதா இருக்கு. உட்கார்றா.
Head master sir,
வாசினப்பையா, பாத்துட்டு போய.
உங்களை தான் பார்க்க வந்தேன். எதுக்கு வந்தேன்?
சரியா போச்சு. நீ யோசனை பண்ணிக்கிட்டு நான் பாடத்தை நடத்துறேன்.
கொஞ்சம் காதை கொடுங்களேன்.
என் காது எடுத்து கொடுக்கற மாதிரி இல்ல, நீ தான் சொல்லணும்.
அந்த புது ஆபீசருக்கும் உங்க பொண்ணுக்கும் கசமுசா.
ஆ, விவரமா தான் சொல்ல ஐயா.
அவங்க கொஞ்சுறதும் கொலாவுறதும் லைலா மஜ்னு கெட்டாங்க போங்க.
நீ நேர்ல பாத்தியா?
இந்த கண்ணால பார்த்தேன், எனக்கே ஒரு மாதிரியா இருந்துச்சு.
ஆ <laughs> ஆ ஆ.
அதனால சீக்கிரமா அவங்களுக்கு கல்யாணத்தை முடிங்க.